அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பெஸ்ட் புதுச்சேரியை நோக்கி போயிட்டுருக்கு. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதுச்சேரியை பெஸ்ட்டு புதுச்சேரி ஆக்காமல் விட மாட்டேன்ட்டு கடந்த தேர்தல் அப்போ நம்மளது புதுச்சேரி மக்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிச்சிட்டு போனாங்க. அதன் வகையில் பார்த்திங்கன்னா, நேற்று ஃபினான்ஸ் கமிட்டியில் நம்ம புதுச்சேரி டு மரக்காணம் 4 வழி சாலை அப்ரூவல் ஆகிருக்கு. இதோட மதிப்பு பார்த்திங்கன்னா 2115 கோடி மதிப்பு. புதுச்சேரி டு மரக்காணம் நம்ம புதுச்சேரியிலேருந்து வெளியில் போகிற மக்களுக்கு எவ்வளோ எளிமையாக போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு நம்ம அருகிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி போகும்போது 4 வழி சாலையாக கொடுக்குறாங்க. இந்த 4 வழி சாலை எந்த மாதிரி திட்டத்தில் கொண்டு வராங்கனாக்கா, HAM என்ற திட்டத்து மூலிமா நம்ம புதுச்சேரிக்கு வழங்கியிருக்காரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவருக்கு முதல்ல நம்ம புதுச்சேரி மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக்கணும். பல திட்டங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்கும்போது அவர் எதையுமே எதிர்பார்க்கல. புதுச்சேரி பெஸ்ட்டு புதுச்சேரி ஆகணும், அதுதான் அவருடைய நோக்கம். அந்த நோக்கத்தில் இன்றைக்கி மரக்காணம் டு புதுச்சேரி நோக்கி வரக்கூடிய வாகனமும் சரி, புதுச்சேரியிலேருந்து மரக்காணம் போகக்கூடிய வாகனமும் சரி, நல்ல ஒரு பாதுகாப்பான சாலையை அமைக்கணும்னு தான் HAM திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த HAM திட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த வாகனம் போகக்கூடிய சாலை வந்து மிக பாதுகாப்பான சாலையாக இருக்கும், 4 வழி சாலை. அடுத்தது வந்து அந்த சாலை அமைக்கும் போது நம்ம எவ்வளோ மேன் பவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோன்னு பார்த்தா கிட்டத்தட்ட நேரடியாக ஒரு 8 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பும், மறைமுகமாக ஒரு 10 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு கொடுக்குற வாய்ப்பு இந்த திட்டத்தின் மூலிமா கிடைக்குது. இப்போ பாருங்கள், அதை சுற்றி உள்ள கிராமத்துடைய நம்மளுடைய வேலை வாய்ப்பு எப்படி கிடைக்கும்னு பாருங்கள். எல்லாருக்கும் அந்த பண வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இந்த சாலை வசதி ஏற்படும் போது புதுச்சேரி நோக்கி வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் விரைந்து சென்று புதுச்சேரிக்கு அடையணும், சென்னையிலேருந்து வர்றவங்க. அதேமாதிரி புதுச்சேரியிலேருந்து கிளம்பும்போது சென்னைக்கு விரைந்து போகணும் தான். அந்த கூட்ட நெரிசல் எதுவுமே இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இந்த 4 வழி சாலை அமைவதனால மிகப்பெரிய சுற்றுலா வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருகில் உள்ள ஆரோவில் வெளிநாட்டு சுற்றுலா கூட நமக்கு தமிழகத்திலிருந்து நமக்கு புதுச்சேரி நோக்கி வர்றவங்க அந்த ஆரோவில் பகுதி போய் சுற்றுலா தலத்தை போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ இந்த 4 வழி சாலை வரும்போது எண்ணற்ற பலன் கிட்டத்தட்ட 4 மாவட்டத்துக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி, நாகப்பட்டினம், கன்னியாகுமரியிலிருந்து கடற்கரை மார்க்கமாக செல்லக்கூடிய அனைத்து வழித்தடங்களுக்கும் இது மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். அந்த ECR சொல்லுவாங்க, NH 332 தான் வந்து இப்போதைக்கு இருக்குது. அந்த 2 வழிச்சாலை இப்போ 4 வழி சாலை ஆகும்போது நமக்கு போக்குவரத்து நெரிசல் மிக மிக குறைவாக இருக்குது. அதேமாதிரி பாதுகாப்பான சாலை வசதி, கடலோரம் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மிக எளிமையாக புதுச்சேரி நோக்கி வந்து சென்று போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து 2 ரயில்வே ஸ்டேஷனை லிங்க் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த HAM road கொண்டு வர சாலை வசதியில் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி 2 ஏர்போர்ட் சென்னையும் புதுச்சேரியும் இணைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே கடலூர் அருகில் இருக்க கடலூர் துறைமுகத்தையும் இணைச்சு இந்த சரக்கு போக்குவரத்து வாய்ப்பு இந்த 4 வழி சாலையாக வழியாக போகக்கூடிய வாய்ப்பு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதன் வழியாக போகக்கூடிய அந்த வாகனங்கள், அதில் செல்லக்கூடிய பொதுமக்கள் அந்த 4 வழி சாலையை கடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வியாபார வர்க்கமும் வந்து அங்கே இருக்க மக்களுக்கு சென்றடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதுச்சேரியிலிருந்து சுற்றுலா மையமாக ஆக்கினாலும் கூட வருவாய் ஈட்டக்கூடிய வாய்ப்பாக கடல் சார்ந்த உற்பத்தி ஆகக்கூடிய மீன்கள், விவசாய பொருள்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்பு மிக எளிமையாக இந்த 4 வழி சாலையாக வழியாக அடைக்கும் போது, அது மட்டும் இல்லாமல் அந்த 4 வழி சாலை விரிவாக்கம் நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நிலப்பரப்பு வைத்துள்ள அந்த உரிமையாளர்கள் அந்த நிலப்பரப்பு மதிப்பு மிகப்பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. அப்போ இங்கே கிராமப்புறத்தில் ஒரு 4 வழி சாலை வரும்போது அங்கே இருக்கிற மக்களுடைய செல்வங்கள் உயரத்துடைய வாய்ப்பு மிக மிக அற்புதமான வாய்ப்பாக இருக்குது. அதனால் பொதுமக்கள்லாம் நீங்களாம் மோடி அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கணும். புதுச்சேரி எப்படி பெஸ்ட்டு புதுச்சேரி ஆக்குறேன்னு சொல்லிட்டு போனாங்களோ அதன் வழியாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா திட்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த திட்டத்தில் தான் இப்போ 2115 கோடி, இந்த 2115 கோடியில் கிட்டத்தட்ட 47 கிலோமீட்டர் பயணம் பண்ணக்கூடிய சாலை செய்ய போகிறாங்க. அந்த 47 கிலோமீட்டரில் புதுச்சேரிக்கு மட்டும் 34.7 கிலோமீட்டர் வழித்தடங்கள் உருவாகும். நம்ம சென்னைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எளிமையாக கிடைக்கும். அது மாதிரி இல்லாமல் பொதுமக்கள் இன்றைக்கி மிக சந்தோஷமாக இருக்கிறாங்க. மோடி அவர்கள் புதுச்சேரியை வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்காரு. ஒவ்வொரு திட்டங்களும் வருது. இது இல்லாமல் மிகப்பெரிய திட்டங்கள்லாம் கொண்டு வர தயாராக இருக்காங்க. ஆகையால் இன்று இந்த அறிவித்த இந்த 2115 கோடி மரக்காணம் டு புதுச்சேரி வளர்ச்சி என்பது புதுச்சேரிக்கு மட்டுமல்ல, தமிழகத்தை ஒட்டியுள்ள விழுப்புரம் மாவட்டம், அதுக்கு அடுத்தபடி நாகை மாவட்டம், கடலூர் மாவட்டம் அனைத்துமே வளர்ச்சியை நோக்கி போக போகுது. ஆகையால் அனைவரும் மோடிக்கு துணையாருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.